Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Nellikai podi எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். சீசன் இருக்க டைம்ல நம்ம வந்து இதை நிறையவே சாப்பிட முடியும். மற்ற டைம்ல யூஸ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் இதை வந்து ட்ரை பண்ணி கெடாத மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா, அதுக்கப்புறமா ஒரு 10 இது இருக்குங்க நெல்லிக்காய் இருக்கும். அதை நான் நல்லா துருவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு, ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு 2-3 கொத்து வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காய் வந்து காய வைக்க டைம் இல்லை அப்படின்னா சிம்மிலேயே அடுப்புல வந்து வறுத்து கூட நம்ம ஈரப்பதம் போக வச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி இதை வறுக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம துருவி காய வச்ச இந்த நெல்லிக்காவை வந்து போட்டுக்கலாம். நம்ம நார்மலாக கேரட் பீட்ரூட் சீவோம் இல்லைங்களா, அதுலேயே துருவிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். ஏற்கனவே நான் காய வச்சுட்டேன் அப்படிங்கிறதால இதை லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கிட்டா போதும். ஒருவேளை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வந்து சீவி பண்ணுறீங்க அப்படின்னா சிம்மிலே வச்சு அதனுடைய ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து இதை கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான், நான் லைட்டாக வந்து வறுத்துட்டேன், இது போதும். இப்போ வந்து ஒரு 8 வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஒருவேளை எண்ணெய் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமான அளவில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த எண்ணெயை சேர்த்து நம்ம இதை பொடி பண்ணிட்டு கண்டெய்னர்ல போட்டு மூடி வச்சோம்னா ஒரு மாதிரி சிக்கு வாடை அடிக்கும். இந்த அளவுக்கு மிளகா வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து நீங்க கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து கடை உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன், வெள்ளை உளுந்து. இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். பாசிப்பருப்புமே நல்லா பொன்னிறமா நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையுமே நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
கடலப்பருப்புமே வந்து நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்துட்டோம். இதையுமே அந்த பிளேட்ல நம்ம மாத்திடலாம். மிளகு 1 டேபிள் ஸ்பூன். இதையும் மீடியம் ஃப்ளேம்ல நம்ம வறுத்துக்கலாம். மிளகும் வந்து நம்ம ஓரளவு வறுத்துட்டோம். இப்போ வந்து இதையும் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயமும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வறுத்துக்கலாம். வெந்தயம் பாருங்க, இந்த அளவுக்கு அழகா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம இப்போ பிளேட்ல மாத்திட்டு அடுத்த பொருளை வறுக்கலாம். தனியா 1 டேபிள் ஸ்பூன் போட்டு மீடியம் ஃப்ளேம்ல இதையும் வறுத்துக்கலாம். தனியாவுமே வந்து நல்லா நம்ம வறுத்துட்டோம். நல்லா வாசனையாகவும் இருக்கு. அவ்வளவுதான், இதையும் பிளேட்டுக்கு மாத்திடலாம். ஒரு 3 கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இதையுமே வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா அந்த ட்ரைனஸ்லாம் போற வரைக்கும் வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்க, கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாம நம்ம வறுத்துட்டோம். எப்பயுமே இதை பிளேட்ல போட்டுட்டு எல்லா பொருளையும் நம்ம ஆற வச்சிடலாம். இதுவும் கூடவே கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு பொருள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமா பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல சேர்த்துட்டா போதும். கட்டி பெருங்காயமா இருந்தா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மிளகா வறுக்கிறீங்களா அப்பயே வறுத்து போட்டுக்கோங்க. அவ்வளவுதான், எல்லா பொருளையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இதை கம்ப்ளீட்டா ஆற வச்சுதான் நம்ம அரைக்கணும். இது கம்ப்ளீட்டா ஆறிச்சு. நான் வந்து மிளகா மையணுங்கிறதுக்காக சின்ன சின்னதா நான் தான் உடச்சு போட்டேன். இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம், ரொம்ப மைய வேண்டாம். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. அப்ப நம்ம சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடும் போதோ இட்லிக்கு தொட்டு சாப்பிடும் போதோ சூப்பரா இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான நெல்லிக்காய் பொடி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இட்லிக்கு இல்லைன்னா சாதத்துக்கு வந்து நல்லெண்ணெய் அப்படின்னா நெய் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.